நம்ம பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்தால் நான் வணக்கம் வணக்கம் சென்னை, அப்புறமா என்ன திருக்குறளெல்லாம் சொல்லுவார். நெல் உயிரா கோணு உயிரா கொடி உயிரா அப்படின்ட்டு திருக்குறளெல்லாம் பேசுவார். தமிழ்நாட்டுக்கு வந்தால் நாடாளுமன்றத்துக்கும் பாராளுமன்றத்துக்கும் ரெண்டுக்கும் சேர்ந்து தேர்தல் ஒரிசாவில் நடக்குது. அங்கே போயிட்டு ஒரு தமிழங்கிட்ட ஒரு கோயில் சாவி போயிடுச்சு அப்படின்னா அந்த தமிழன் யார்? இது வந்து மதுரையை சேர்ந்த ஒரு தமிழன் vk பாண்டியன் அப்படிங்கிறவர். அவர் வந்து ஐஏஎஸ் அதிகாரி. வேலை விஷயமா அங்கே போனார் ஒரிசாவுக்கு. அங்கே போயிட்டு வேலை பார்த்தாரு. அவர் வேலை பிடிச்சி போச்சு. அதனால் ஒடிசாவில் ஆளும் கட்சியான பிஜு ஜனதா தளம் அப்படின்ற கட்சியில் சேர்ந்து இன்றைக்கி முதல்வராக இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக் அவர்களின் விசுவாசியாக இருக்கிறவர் இந்த vk பாண்டியன். இதுக்காக போயிட்டு பூரி ஜெகநாதர் கோயில் சாவி தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு அப்படின்னா உங்களை மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்தால் ஒரு வேஷம், ஆந்திராவுக்கு போனால் அங்கே ஒரு வேஷம், கேரளாவுக்கு போனால் அங்கே ஒரு வேஷம். அந்த மாதிரி வேஷம் போடுற ஆள் இல்லை தமிழன். போடுறது ஒரே வேஷமாக தான் இருக்கும், கடைசி வரைக்கும் அது மெயின்டைன் பண்ணுவான். அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த தமிழர் மேலே இந்த வன்மம், ஏன் இந்த ஒரு பாரபட்சம்? உங்கள் பாரதிய ஜனதா அப்படிங்கிறத ஒரு மாநில கட்சி கிடையாது, தேசிய கட்சி. பல மாநிலங்களில், இந்தியாவில் பல மாநிலங்களை ஆளுகிறது பாரதிய ஜனதா அப்படின்னு சொல்லும்போது அங்கே போயிட்டு ஒரு தமிழன் எப்படி நாடாளலாம், ஒரு தமிழன் எப்படி ஆட்சி அதிகாரத்தில் வரலாம் அப்படின்னு கேள்வி கேட்குறதெல்லாம் முட்டாள்தனமாக இல்லையா? இதெல்லாம் உருட்டு, உலகமாக உருட்டு. தேர்தலுக்காக எப்படியெல்லாம் பேச வேண்டியது அவசியமா? தமிழர் மேலே ஒரு கால் உணர்ச்சியை வந்து நீங்கள் காட்டுறது தெள்ள தெளிவாக தெரியுது. vk பாண்டியன் அப்படிங்கிறவர் மதுரைக்காரர். அவர் என்ன பண்ணிட்டாரு, ஐஏஎஸ் தேர்வு எழுதினார். ஐஏஎஸ் தேர்வில் வெற்றி பெற்று ஒடிசாவுக்கு போனார். அங்கே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கினார். இப்போ அவர் ஒரிசாவிலே செட்டில் ஆகிட்டார். இப்போ தமிழன் யாருக்குமே தெரியாமல் இருக்கிற வரைக்கும் யாரும் கண்டுக்க மாட்டான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேறி வந்தானா சரி, கொஞ்சம் ஆட்சிக்கு வர்ற மாதிரி இருக்குது, கொஞ்சம் அதிகாரத்தில் உட்கார்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு அவன் கண்ணுக்கு தெரிஞ்சு போச்சே, இவன் தமிழன் அப்படின்ட்டு அடையாளம் குத்திடுவான், முத்திரை குத்திடுவான். அதுக்கு முன்னாடியெல்லாம் நீ இந்து, தெலுங்குனா நீ இந்து, சீக்கியனா நீ இந்து, இஸ்லாமியனா நீ இந்து, யாராக இருந்தாலும் இந்து. ஆனால் தமிழன் ஒரு ஆட்சி அதிகாரத்துக்கு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீ தமிழன். எப்படிங்க உங்கள் நியாயம்? ஆ, அதுவும் ஒரு பிரதமரே இப்படி பண்ணலாமா? ஆ, அதனால் தேர்தலுக்காக எல்லா அரசியல்வாதியும் உருட்டுறாங்க. அளவாக உருட்டுங்க, அந்த மாதிரி மற்ற அரசியல்வாதி மாதிரி கொஞ்சம் அளவாக உருட்டுங்க. ஆனால் உலக மகா உருட்டெல்லாம் உருட்டக்கூடாது.